அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்சோதி, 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 தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் நான் கருணை காட்ட வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற தங்களின் ஜீவகாருண்ய கொள்கையை ஏற்று அதன் வழி சென்னை மடிப்பாக்கத்தை சேர்ந்த சமரச சுத்த சன்மார்க்க அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாத பூசத்தன்று வடலூரில் தஞ்சமடைந்து வாழ்ந்து வரும் ஆதரவற்ற முதியோர்கள், உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்ட வாழ்வாதாரங்களை இழந்த மாற்றுத்திறனாளிகள், உடல்நலம் குன்றிய வயதான சிவனடியார்கள், சாதுக்கள் ஆகியோரின் நல்வாழ்வையும் மறுவாழ்வையும் கருத்தில் கொண்டு ஆதரவற்ற அந்த பெரியவர்களின் பராமரிப்புக்கும் பராமரிப்புக்கு தேவையான ஆடைகளையும் துண்டு தலையணை ஆகிய அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கி உதவினார்கள். மடிப்பாக்கம் சன்மார்க்க அன்பர்கள் மென்மேலும் சிறப்பாக முன்னேறி வாழ்ந்து இதை போன்ற நற்செயல்களை, புண்ணிய செயல்களை எல்லா தரப்பு ஏழை மக்களுக்கும் சிறப்பாக தொடர்ந்து நிறைவேற்றி ஜீவகாருண்யத்தை பரிபூர்ணமாக விரைந்து நிறைவேற்றி அருளை பெற எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆதரவற்ற அந்த முதியோர்கள் சார்பாகவும் சேவை செய்து வரும் தொண்டர்கள் சார்பாகவும் வேண்டி வணங்கி நிற்கின்றோம்.
இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம், இது நல்ல தருணம்.